Good morning Madurai மக்களே. இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்ரூட்மெண்ட் வந்து என்னென்ன jobs கொண்டு பார்க்கலாமா? First job telecaller job. இதுக்கு கண்டிப்பாக ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க டெலி சேல்ஸில். இது எந்த மாதிரி கம்பெனினா ட்ராவல் ஏஜென்சி மாதிரி இருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகுனா அண்ணா நகரில். நமக்கு சேலரி டுவெல்லேருந்து ஃபோர்டீன் வரை தர ரெடியாக இருக்காங்க. Timing ten to seven. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி நம்ம ஃபர்தர் டீட்டெயில்ஸாக நீங்கள் கேட்டுக்கலாங்க. Next job civil site supervisor. இதுக்கு ஃப்ரெஷரான இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க. நமக்கு சேலரி டென்லேருந்து டுவெல் தருவாங்க, ப்ளஸ் அலவன்ஸும் தராங்கங்க. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்னா பிஇ டிகிரி முடித்தாலும் ஓகே, இல்லை டிப்ளமோ சிவில் முடித்தாலும் ஓகே, ரெடியாக இருக்காங்க. இதுக்கு நமக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியல அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி நம்ம ஃபர்தர் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அனுப்பானடி தாங்க. இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு. Next job billing cum system work. இது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு சி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். அங்கே வந்து billing கம் சிஸ்டம் ஒர்க் ரெண்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். Excel plus purchase sales entry எல்லாமே போடுற மாதிரி இருக்குங்க. எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா செல்லூர். சேலரி நமக்கு டென்லேருந்து டுவெல் தர ரெடியாக இருக்காங்க. டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்குங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரில அப்படின்னா கீழே நம்பர் இருக்கும், கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. Next job accountant. இதுக்கு மேல் கேண்டிடேட் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. One or two years experience okay எடுத்துப்பாங்க. டைமிங் வந்து நமக்கு டென் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரை இருக்கும். இது வந்து ஒரு candy shop, wholesale candy shop. அதுக்கு நமக்கு சேலரி ஃபிஃப்டீன் வரை தராங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இதுக்கு மேலேயும் தர ரெடியாக இருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணால் பல டீட்டெயில்ஸாக நீங்கள் கேட்டுக்கலாம். எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தா நம்ம காமராஜர் சாலைங்க. Next job H R job. இதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ்க்கு மேலேயும் தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆஃபீஸ்னு எடுத்தோம்னா அந்த ஆஃபீஸில் வந்து எல்லாமே பண்ணணுங்க. பேயிங், இன்வாய்ஸ் பில்லு, அட்டண்டன்ஸு, அவங்கள ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே அவங்க பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் நல்ல எபிலிட்டி, நல்ல ஸ்கில்ஸோடு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சேலரி நல்லாவே தர ரெடியாக இருக்காங்க. இதுக்கு thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுமா அப்போது நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி நான் நிறைய ஜாப்ஸோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், ஸ்டே டியூன்.